ஸ்தோத்திரம். இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம். பரிசுத்த தெய்வமே ஸ்தோத்திரம். பரலோக ராஜாவே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். எங்களோடு இருக்கிறவரே ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. உன்னதரே உம்மை துதிக்கிறேன். ஹalleluya. பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. மனுஷர் மத்தியில் வாசம் செய்ய வரம் பெற்றவரே உம்மை துதிக்கிறேன். லீலி புஷ்பங்களின் மத்தியில் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. சாரோனின் ரோஜாவே உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். ஹalleluya. நீர் உன்னதர், நீர் பெரியவர், நீர் மகத்துவம் உள்ளவர் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தராகிய தேவன் எங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே, நன்றி. கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவர் மேலும் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த லைவ் யூடியூப் ஊழியத்தை ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களை ஒரு விஷயம் ரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவர். யாரெல்லாம் சித்தமாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த லைவ் யூடியூபுக்கு வந்து சேர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இசப்பா. அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களோடு பேசவும் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நாங்கள் வேண்டுவதல்ல நினைப்பதல்ல அதற்கும் மேலாய் செய்கிற தேவன் ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் இயேசப்பா. நன்றி ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya. நீர் பெரியவராய் இருக்கிறீர் ஏசப்பா. நான் எங்களை தாழ்த்துகிறோம் ஏசப்பா. தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவன், எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கிருபையை ஊற்றுங்க, கிருபை ஊற்றுங்கள். ஒவ்வொருவர் மேலும் உமது கிருபையை ஊற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நன்றி, நன்றி. கோடானு கோடி நன்றியை செலுத்துகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹalleluya, ஹalleluya. நன்றி, நன்றி. அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கு தானே. நம் அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்கு தானே. ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம். ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம். அல்லேலூயா, ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. அல்லேலூயா, ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம் அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே.
காத்திருந்தார் கண்டு கொண்டார், கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். காத்திருந்தார் கண்டு கொண்டார், கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. ஆடுவோம் கொண்டாடுவோம் பாடுவோம் நடனமாடுவோம். அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. பரிசுத்த முத்தம் தந்து பாவமெல்லாம் போக்கி விட்டார். பரிசுத்த முத்தம் தந்து பாவமெல்லாம் போக்கி விட்டார். ஆடுவோம் கொண்டாடுவோம் பாடுவோம் நடனமாடுவோம். அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. பாவத்திலே மரித்திருந்தேன், புதிய மனுஷியாய் உயிர்த்து விட்டேன். பாவத்திலே மரித்திருந்தேன், புதிய மனுஷியாய் உயிர்த்து விட்டேன். ஆடுவோம் கொண்டாடுவோம் பாடுவோம் நடனமாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, உம்முடைய வீட்டில் உம்முடைய சமூகத்தில் எப்போதும் சந்தோஷம் ஆண்டவரே. நாங்கள் ஆடி பாடி தேவனை துதித்து ஸ்தோத்தரித்து ஆராதித்து மகிழ்கின்ற வேளையில் எல்லோரும் ஆடி பாடி கொண்டாடுவது போல் ஒரு பெரிய சந்தோஷம் ஆண்டவர். அந்த சந்தோஷத்தை தேவனுடைய சமூகத்தில் வரும்பொழுது தேவன் கொடுக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. யூடியூப் ஊழியத்திற்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் சந்தோஷமாய் ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய விதத்தில் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவத்தில் மரித்து போயிருந்த பிள்ளைகளை தேவன் ஆண்டவரை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு உயிர்த்தெழுதலின் அபிஷேகம் இந்த இடத்தில் கடந்து வந்து யாரெல்லாம் பாவத்தின் பிடியில் சிக்கியிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தேவனுடைய உயிர்த்தெழுந்த அபிஷேகத்தின் வல்லமை இப்பொழுது புறப்பட்டு அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக அவர்கள் உணர்வுள்ள ஆவியை கொடுத்து அந்த இருதயத்தில் பேசி தேவன் அந்த பகுதியிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. இந்த யூடியூப் ஊழியத்தை இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் யாராயிருந்தாலும் சரி, ஒவ்வொருவரையும் தேவன் ஆண்டவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. வழி போக ஆசீர்வதிக்க முடியாது. இந்த இடத்தில் வந்திருக்கிறவர்களை தேவ ஊழியக்காரர்களாய் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே நீங்கள் வாழ்ந்து சுகித்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். ஹல்லேலூயா.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது லைவ் போடும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் கலந்து கொண்டு நாம் இணைந்து ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு சுகம் தந்து விடுதலை தந்து அற்புதத்தை செய்து நாம் வாழ பண்ணுவார். பிள்ளைகளை, சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அரிய பெரிய காரியங்களை நம் வாழ்க்கையில் செய்ய அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் சோர்ந்து போகாதீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியான். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாமே பார்த்து கொள்வார். நாளைய தினத்தை குறித்து பயமில்லை, நாதன் இயேசு எல்லாமே பார்த்து கொள்வார். ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படேன். ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படேன். நீங்க சென்னையா? யார் போய் கேட்டிருக்காங்க? வேதவழி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனாகிய கர்த்தர் வேதவழி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் கோயம்புத்தூரில் இருந்து இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, வேத வழியை தேவனாகிய கர்த்தர் எந்த இடத்தில் இருந்தாலும் ஆண்டவரே, தூரத்திற்கு மாத்திரமல்ல, சமீபத்திற்கு மாத்திரமல்ல, எந்த இடத்தில் இருந்தாலும் தேவன் அவர்களை ஆசீர்வதித்த ஆண்டவரே அவர்களுடைய துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றி தர வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அந்த மகளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்கள் குடும்பத்தில் இருக்கிற குறைகளை எல்லாம் மாற்றி போட்டு தேவ ஆசீர்வாதம் அந்த குடும்பத்திற்குள் வந்து அவர்களை வாழ்த்தி ஆண்டவர் ஆசீர்வதித்து அந்த பிள்ளைகள் பெருகி இருக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் எல்லை முழுவதும் விஸ்தாரமாக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே அவர்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவர் எனது வெளிச்சமும் மீட்புமானார், எதற்கும் பயப்படேன். அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? அவரே என் வாழ்வின் பெலனானார், யாருக்கு அஞ்சிடுவேன்? ஹல்லேலூயா. நன்றி. அவர் நம்முடைய பலனாய் இருக்கிறார். கர்த்தராகிய தேவன் நம் பலனாய் இருக்கிறார். அதனால் நம் எதற்கும் அஞ்சி கலங்கி திரிய வேண்டிய அவசியமே இல்லை. நாம் அவரிடத்தில் நம்முடைய காரியங்களை குறித்து அவரிடத்தில் தெரியப்படுத்தும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் கேட்டு நமக்கு சுகத்தை, பலனை, அந்த காரியத்தில் ஒரு பெரிய வெற்றி தரக்கூடிய தேவனாய் இருக்கிறார். நாம் நினைக்கிறோம் உடனே எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கக்கூடாது. ஆனால் தேவன் அறிவார் நமக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யார் மூலம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் அறிந்திருக்கிறார். அந்த நேரம், ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் யார் மூலம் செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை நமக்கு ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். நம்முடைய காரியம் ஜெபித்து நாம் விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டியதுதான். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என் ஜெபத்தை கேட்டிருக்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தை நமக்கு ஜெயமாய் மாற்ற பண்ணுவார். அவர் வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், அகில உலகத்தையும் சிருஷ்டித்த கர்த்தர் ஒவ்வொரு ஜனத்தையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு தேவையும் அடைந்து கொண்டிருக்கிறார். அதனால் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நம்ம எல்லா காரியங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, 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 ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. வேதவழி எனக்கு 3 குரல் கேட்குது. என் தலைக்கு மேல் எங்கே போனாலும் கூடவே வருது. 4 வருஷமாக சிரமம். இப்போ ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன். எப்படி 3 குரல் கேட்குது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி 3 குரலெல்லாம் கேட்கக்கூடாதுமா. தேவன் நம்மிடத்தில் பேசுகிற விதம் என்னவென்றால், உள்ளத்தில் பேசுவார், காதுகளில் சில சமயம் பேசுவார், இருதயத்தில் பேசுவார். அப்படித்தான் 3 குரல் தலைக்கு மேலே எப்படி கேட்கும்? அது கேட்குதுன்னா அது ஏதோ பிசாசு காரியம் தான் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. வேத வழிக்காக செபிக்கிறேன் ஏசப்பா. அந்த மகள் இயேசுவின் நாமத்தினாலே அந்த குரலை தொனிக்க பண்ணுகிற எல்லா வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்பாலே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். இப்பொழுது அந்த வேத வலிக்கு பிசாசின் நெருக்கடிகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின்படியாய் அந்த மகளுக்கு விரோதமாய் போராடி அந்த மகளை சிரமப்படுத்தி குரலால் பேசி வதைக்கிற பிசாசின் கிரிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அழிந்து போகட்டும். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறோம். பொல்லாத பிசாசின் அசித்த வல்லமைகள் அழிவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த பிசாசின் கிரிகள் அறுத்து விடுகிறேன் இயேசுவின் நாமத்தில், அறுத்து போடுகிறேன். அந்த மகளுக்கு விரோதமாய் குரலை கொடுத்து கொண்டிருக்கிற அந்த பிசாசின் வல்லமைகள் எல்லாம் அறுக்கப்பட்டு போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அந்த மகளை ரட்சியும் ஆண்டவரே, நீர் காப்பாற்றும். அந்த மகள் ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் இயேசப்பா. கர்த்தராகிய தேவனே எனக்கு வல்லமையுள்ள தேவன், அவர் எனக்கு சுகம் கொடுக்கார், அவர் என்னை ரட்சிப்பார், அவர் அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பார் என்று முழுமையாய் ஒப்பு கொடுத்திருக்கிறபடியால் தேவனாகிய கர்த்தர் அந்த மகளை அந்த பிரச்சனையிலிருந்து அந்த பிசாசின் வல்லமையிலிருந்து மீட்டு தர ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். எல்லா வல்லமைகளும் அந்த வேத வள்ளிக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இப்பொழுது அழிந்து போ என்று கட்டளை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த மகள் ஒரு சாட்சியாய் நிற்கணும் ஆண்டவரே. சாட்சியாய் நின்று கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்தார், இந்த யூடியூப் ஊழியத்தின் மூலமாய் அந்த அம்மா ஜெபிக்கும் பொழுது எனக்கு சுகம் கொடுத்தார் என்று அந்த மகள் ஒரு சாட்சியாய் நிற்கும்படியாய் தேவ பிரசன்னம், தேவனின் மகிமை, தேவ ஆசீர்வாதம் இப்பொழுது அந்த மகளுடைய தலையின் மேல் இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த பிசாசின் குரல் எல்லாம் அழியட்டும். இப்பொழுது தேவனுடைய ஆசீர்வாதம் இப்பொழுது அந்த தலையின் மேல் இறங்கி எல்லா சிரமத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகி அந்த மகள் வாழ வேண்டும், சாட்சியாய் நிற்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் உமது இரக்கத்தை காட்டுவீராக, உம்முடைய சுகத்தை தருவீராக, உமது விடுதலையை அந்த இடத்தில் அந்த மகள் எங்கு இருந்தாலும் அந்த விடுதலை இப்பொழுது உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. சாட்சியாய் ஏற்படுத்துங்க இயேசப்பா. அந்த மகள் இந்த யூடியூப் ஊழியத்தில் ஆண்டவரே ஒரு சாட்சி சொல்லணும். தேவன் எனக்கு அந்த குரல் 3 குரல் கேட்கிறது என்று சொன்னேன், அவர்கள் ஜெபித்தார். ஹல்லேலூயா. ஓ ரிபோ ரத ரிக ரப ரப ரிக ரப. பிசாசே வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அந்த மகளுக்கு விரோதமாய் போராடி நிற்கிற ஆவிகள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த மகள் ஒரு சாட்சி சொல்ல தேவன் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. ஹல்லேலூயா. தேவனுடைய அபிஷேகத்தை அந்த மகள் இப்பொழுது பெற்றுக் கொள்வாளாக. தேவனுடைய அபிஷேகத்தை பெற்று வல்லமையாய் நின்று அந்த பிசாசுகளை துரத்தி மற்றவர்களுக்காக ஊழியம் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த மகள் எழும்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய ஆவியானவர் அந்த மகளோடு இடைப்பட்டு பேசுவீராக. உம்முடைய குரல் மட்டுமே அந்த மகளுக்கு கேட்கணும் ஆண்டவரே, வேற அந்த அந்நிய குரல் கேட்காதபடி அந்த காதுகளில் ஒரு பரிசுத்தம் உண்டாகட்டும். இப்பொழுது தேவனுடைய ரத்தத்தை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை இப்பொழுது அந்த காதுகளில் ஊற்றுகிறேன், அந்த காதுகளில் ஊற்றுகிறேன். அந்த காதுகள் தேவ சத்தத்தை மட்டுமே கேட்கக்கூடிய காதுகளாய் மாற்றும் ஆண்டவரே. அந்நிய சத்தம் கேட்கக்கூடாது. அந்த காதுகளில் இப்பொழுது பரிசுத்தம் உண்டாகட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நன்றி, நன்றி. தேவன் அந்த மகளை ரட்சிப்பதற்காக ஸ்தோத்திரம், ஒரு விடுதலையை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். விடுதலையின் தேவன் நம் தேவன். பயப்படாதீர்கள், விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் எல்லா காரியங்களும் உங்களுக்காக செய்து முடிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவோம். நாம் நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவோம். ஹல்லேலூயா. நாள்தோறும் நாம் அவருக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இந்த மகளுக்கு தேவன் அற்புதம் செய்வார், செய்து விட்டார். இனி அந்த குரல் கேட்காது. அப்படி ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது, அந்த விடுதலை பெற்றுக்கொள்ளும் பொழுது நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு விசுவாசம் மட்டும் போதும். தேவன் எல்லா காரியங்களையும் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற வசனத்தின்படியா விசுவாசத்தில் அந்த மகள் பெற்றுக்கொண்டு நல்ல சாட்சியாய் நிற்கட்டும் ஆண்டவர். நன்றியுள்ள மகளாய் மாற்றுங்க, ரட்சிப்பின் அபிஷேகத்தை ஊற்றுங்க. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது லைவ் போடும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும். என்னென்ன துன்பம் வந்தாலும் நாம் கலங்கிடவே மாட்டோம். என்னென்ன துன்பங்கள் வந்தாலும் நாம் கலங்கிடவே மாட்டோம். யார் என்ன சொன்னாலும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். யார் என்ன சொன்னாலும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவாகிய தேவன் ஆவியானவர் நம் உள்ளத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஆவியாய் இருக்கிறார். அவர் ஜீவனோடு இருக்கிறார். நம்மை காத்து கொண்டிருக்கிறார். நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவரே, வெற்றி உண்டு ஆண்டவரே. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவானி செல்கிறார். என் ராஜா, நம் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவானி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து நாம் ஓசன்னா பாடிடுவோம். குருத்தோலை கையில் எடுத்து நாம் ஓசன்னா பாடிடுவோம். நம் ராஜா என்ன பண்றார்? நமக்கு முன்னாக சென்று கொண்டிருக்க. என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு முன்னாக சென்று என்னென்ன பாதையில் கோணல்கள், சறுக்குகள், இடறல்கள், கரடுகள் இருக்கிற எல்லாவற்றையும் மாற்றி போட்டு ஆண்டவர் அந்த பாதையை நமக்காய் செவ்வையான பாதையாய் மாற்றுவார். அதனால் கவலைப்படாதீர்கள் என்று நம் ராஜா இயேசு ராஜா நமக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கிறார். அதனால் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எப்போதும் வெற்றி உண்டு.
சாத்தானின் அதிகாரமெல்லாம் என்னே பறித்து கொண்டார். அவர் எப்படி பறித்து கொண்டார்னா சாத்தானின் அதிகாரத்தை என்று நினைக்கிறீர்கள்? எப்படி அவர் பறிக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்? ஏனென்றால் அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் பிதாவின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து சிலுவையில் ஒப்பு கொடுத்து நமக்காக இரத்தத்தை சிந்தினார். அவருடைய இரத்தத்தின் வல்லமையினாலே, அவருடைய இயேசு என்ற நாமத்தின் வல்லமையினாலே சாத்தானின் அதிகாரத்தை எல்லாம் அந்த சிலுவையில் காலுக்கு கீழாய் அவர் மிதித்து போட்டு விட்டார். பிள்ளைகளை, சாத்தான் சும்மா நம்மிடத்தில் வாலாட்டி கொண்டிருக்கிறான். அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது, நாம் ஜெபத்தில் தரித்திருக்கும் பொழுது, நாம் வேதத்தில் தியானமாய் இருக்கும் பொழுது அவை நம்மை அணுக முடியாது. அதனால் நாம் விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் நான் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பார். சாத்தானின் அதிகாரம் முழுமையாய் அவர் பறித்து கொண்டு விட்டார். அதனால் பயப்படாதீர்கள். கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. பாவங்கள் போக்கிவிட்டார், சாபங்கள் நீக்கிவிட்டார். இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன் சுகமானேன். இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன் சுகமானேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்திலே ஒரு வேத பகுதியிலே யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் எகிப்தினாலே எகிப்தியர்களுக்குள் அடிமைத்தன வாழ்க்கையில் சிக்குண்டு இருக்கும் பொழுது அவர்கள் கதறி தேவனை நோக்கி முறையிடும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்தில் மோசேயை அறிந்து கொண்டு அவர்களிடத்தில் அனுப்புகிறார். ஹல்லேலூயா. அந்த மோசே ஒரு ஊழியக்காரராய் சென்று அந்த இடத்தில் அந்த எகிப்தில் பிடிபட்டு இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாய் அநேக அற்புதங்களை செய்து அவர்களை வெளிக்கொண்டு வருகிறார் என்று நாம் வாசித்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் எந்த பிடியில் எந்த சிக்கலில் நாம் சிக்குண்டு இருந்தாலும் தேவன் ஏதாவது ஒரு ஊழியக்காரர் மூலமாய் நம்மை விடுவித்து விடுவார் பிள்ளைகளை. அதனால் அவர் ஊழியக்காரர்களை வைத்திருக்கிறார். நீங்கள் அந்த ஊழியர் இந்த ஊழியர் என்று பார்க்காதீர்கள். அவர் யாரை கொண்டாகிலும் நமக்கு அற்புதம் செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். வழி நடத்தக்கூடிய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நம்மை வழி நடத்தி அழைத்து செல்வார். நல்ல பாதையிலே, ஜீவனுள்ள பாதையில் அழைத்து சென்று நம்மை பரலோக வாழ்க்கைக்கு ஏதுவாய் நடத்துவார் பிள்ளைகள். அதனால் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அப்பா.
இந்த யூடியூப் ஊழியத்தில் வந்து கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நல்ல செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தரித்திரத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் விட்டு விலகட்டும் ஆண்டவரே. தரித்திர பிசாசு அழிவதாக. தரித்திரத்தை கொண்டு வந்து குடும்பத்தில் பணமில்லை, சாப்பாடு இல்லை, சுகமில்லை என்று சொல்லி தரித்திர கோலத்தை கொண்டு வருகிற எல்லா கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தில் அழித்து போடுகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் செல்வ செழிப்பில் தேவன் வாழ வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. தரித்திரத்தின் ஆவி எல்லா குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக. ஃபீஸ் கட்ட முடியவில்லையே, எனக்கு பணம் கட்ட முடியவில்லையே, வண்டி வாங்க முடியவில்லையே, வீடு வாங்க முடியவில்லையே, கடன் கட்ட முடியவில்லையே என்று சொல்லி, முடியவில்லை முடியவில்லை என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரிடத்தில் குடும்பத்தில் இருக்கிற அந்த தரித்திரத்தின் ஆவி வெளியேறு என்று கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். தரித்திர பிசாசு அழிவதாக இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் செழிப்பு உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, செல்வ செழிப்பாய் மாற்றுங்க. விலையேறப்பெற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கு செலுத்துகிறோம். நாங்கள் சிறுகவும் தேவன் பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ கிருபை ஒவ்வொருவரை சூழ்ந்து கொள்ளட்டும், ஒவ்வொருவரை பாதுகாத்து கொள்ளட்டும். போகும் இடமெல்லாம் ஆரோக்கியம், அற்புதம், சந்தோஷம், சமாதானமாய் இந்த பிள்ளைகள் எல்லா இடத்திலும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியத்தை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் போடும் லைவ் டெலிகாஸ்ட் உங்களுக்கு தெரிய வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். நன்றி, கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. இத்தோடு முடித்துக் கொள்கிறோம். யூடியூபில் வந்த ஒவ்வொருவரையும், லைவில் வந்த ஒவ்வொருவரையும் தேவன் பொறுப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது லைவ் போட்டவுடன் உங்களால் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.